என் அன்பான பிள்ளையே, உன் குடும்பத்தை நான் என் கையில் வைத்திருக்கிறேன். சில நேரங்களில் உன் வீட்டில் அமைதி இல்லாமல் போனது போல தோன்றியிருக்கும். கணவன் மனைவி இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பெற்றோர் பிள்ளைகள் இடையே பிளவு தோன்றியது. அன்பு குறைந்து கோபம் அதிகரித்தது. இதையெல்லாம் பார்த்து உன் இதயம் நொறுங்கியது. ஆனால் நான் உனக்கு சொல்லுகிறேன், பிள்ளையே, உன் வீட்டில் நான் இறங்குகிறேன். உன் குடும்பத்தில் அமைதி நிலை கொள்ளும். என் அன்பு உன் வீட்டை நிரப்பும். இரத்தத்தால் வாங்கிய ஆசீர்வாதத்தை உன் குடும்பம் அனுபவிக்கும். நான் உன் வீட்டை சோதனையிலிருந்து காத்திருக்கிறேன். சாத்தான் உன் வீட்டின் கதவைத் தட்டினாலும் என் இரத்தம் உன் வீட்டின் வாசலில் தடுப்புச் சுவராக இருக்கும். நான் உன் குடும்பத்தை காக்கிறேன். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்கள் படிப்பில் முன்னேறுவார்கள். அவர்கள் வாழ்க்கையில் சாட்சிகளாக நிற்பார்கள். உன் சந்ததி குறைவில்லாமல் ஆசீர்வதிக்கப்படும். நீ என்னை விசுவாசித்து நடக்கும்போது உன் வீட்டை நான் பரலோக ஆசீர்வாதத்தால் நிரப்புவேன். உன் வீட்டில் குறைவு இல்லை. உன் வீட்டில் வாக்குவாதம் இல்லை. உன் வீட்டில் சாட்சி இருக்கும். ஆகையால் பிள்ளையே, அஞ்சாதே. நான் உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன். உன் வீடு என் சந்நிதி தங்கும் இடமாக மாறும். நீ உன் குடும்பத்துக்காக என்னை வேண்டிக் கொண்டு பல இரவுகள் கண்ணீர் விட்டாய். உன் கணவன் மனைவி உன்னை புரிந்து கொள்ளவில்லை. உன் பிள்ளைகள் உனக்கு கீழ்ப்படிவதில்லை. உறவுகளில் பிளவு உன் மனதை காயப்படுத்தியது. ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், உன் கண்ணீரை பார்த்து என் இதயம் கரைகிறது. உன் வீட்டில் பிளவுகள் இருந்தாலும் நான் அதை சுகமாக்குகிறேன். என் அன்பு உன் குடும்பத்தில் பாயும். நான் உன் வாழ்க்கைத் துணையை மாற்றுகிறேன். உன் பிள்ளைகளின் மனதை திருப்புகிறேன். உன் வீட்டில் பிளவுகளை வேரோடு பிடுங்குகிறேன். இனி உன் வீட்டில் பிரிவு இல்லை, ஒருமை இருக்கும். நான் ஆசீர்வதிக்கும் குடும்பம் சாட்சியாக நிற்கும். உன் வீட்டில் என் கிருபை பெருகும். நான் உன் குடும்பத்தை என் வார்த்தையால் சுத்திகரிக்கிறேன். உன் வீட்டில் சுகம், சந்தோஷம், அமைதி திட்டமிட்டாலும் உன் குடும்பத்தை குலைக்க முடியாது. என் கரம் உன் வீட்டின் மீது இருக்கிறது. உன் குடும்பம் என் ஆலயமாக மாறும். பிள்ளையே, உன் குடும்பத்துக்காக நீ பயப்பட வேண்டாம். நான் ஆசீர்வதிக்கும் குடும்பம் தலைமுறைகள் வரை ஆசீர்வதிக்கப்படும். என் அன்பான பிள்ளையே, குடும்பம் என் திட்டத்தில் உருவான ஆசீர்வாதம்.
நான் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஆசீர்வதித்து பெருகி நிறைந்திருங்கள் என்றேன். இன்று உன் குடும்பத்திற்கும் அதே ஆசீர்வாதத்தை தருகிறேன். சில நாட்களில் உன் குடும்பம் சின்ன சின்ன பிரச்சனைகளால் சிதறியது போல தோன்றியது. உன் வீட்டில் சிரிப்பு குறைந்துவிட்டது. சாபம் போல தோன்றியது. ஆனால் என் பிள்ளையே, நான் சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். உன் குடும்பத்தை சாத்தான் தாக்க முடியாது. நான் உன் வீட்டில் காவலாளியாக நிற்கிறேன். உன் குடும்பத்தில் இருக்கும் வறுமை, நோய், பிளவு, வாக்குவாதம் எல்லாம் என் கிருபையால் வேரோடு நீக்கப்படும். நான் உன் குடும்பத்தை வளமாக்குகிறேன். உன் வீட்டில் சுபீட்சம் இருக்கும். உன் பிள்ளைகள் சாட்சிகளாக நிற்பார்கள். உன் குடும்பம் சுற்றத்தாருக்கு உதாரணமாக மாறும். பிள்ளையே, இனிமேல் உன் வீட்டில் சாபம் அல்ல, ஆசீர்வாதம் மட்டுமே தங்கும். நான் உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன். உன் வாழ்க்கை ஒரு சாட்சியாக மாறும். இன்றைய வார்த்தையை முடிக்கும் முன் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், உன் குடும்பம் என் கையில் பாதுகாப்பில் இருக்கிறது. நீ அஞ்ச வேண்டாம். உன் வீட்டில் இருந்த பிரிவு, சண்டை, குறைவு எல்லாம் வேரோடு நீக்கப்படும். நான் உன் குடும்பத்தில் என் அமைதியை ஊற்றுகிறேன். உன் வீட்டில் என் அன்பை நிரப்புகிறேன். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன் குடும்பம் சாட்சியாக மாறும். ஆகையால் பிள்ளையே, இன்று உன் குடும்பத்தில் ஆசீர்வாதம் பொங்கும் நாள். பல ஆண்டுகளாக உன் சொந்த வீட்டுக்காக ஏங்கினாய். வாடகை வீடுகளில் சுற்றித் திரிந்தாய். வீட்டு உரிமையாளர் சொன்ன வார்த்தைகளால் மனம் வலித்தது. எனக்கும் ஒரு நாள் சொந்த வீடு கிடைக்குமா என்று நீ உன் இதயத்தில் எத்தனையோ முறை அழுதாய். இன்று நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், உன் சொந்த வீடு ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் நிறைவேறப் போகிறது. வாடகை வீடுகளில் அலைந்து உன் கால் அடிகள் இனி உன் சொந்த வீட்டின் வாசலில் உறுதியாக நிற்கும். பிள்ளையே, நான் உனக்காக நிலத்தை தயார் செய்கிறேன். சாத்தான் உன் வாழ்க்கையை தள்ளிப் பிடித்தாலும் நான் உனக்காக கதவுகளைத் திறக்கிறேன். உன் குடும்பம் பாதுகாப்பாக வாழ ஒரு இடத்தை நான் உனக்கு தருகிறேன். நான் தரும் வீடு வெறும் சுவர்கள் அல்ல, அது என் சந்நிதி நிறைந்த இடமாக இருக்கும். உன் வீட்டில் ஜெபம் இருக்கும். உன் வீட்டில் மகிழ்ச்சி இருக்கும். உன் வீட்டில் என் ஆசீர்வாதம் பொங்கும். உன் பிள்ளைகள் உன் வீட்டில் வளர்ந்து சாட்சிகளாக நிற்பார்கள். உன் வீட்டின் வாசலில் சாட்சி இருக்கும். சுற்றத்தார் உன் வீட்டை பார்த்து, இவர் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று சொல்வார்கள். பிள்ளையே, மனிதன் தரும் வீடு சிதைந்து விடலாம். ஆனால் நான் தரும் வீடு நிலைத்திருக்கும். நான் உனக்கு சொந்த வீடு கொடுப்பதோடு மட்டுமல்ல, அதைக் காக்கிறவனும் நானே. அதனால் அஞ்சாதே. நீ எதிர்பார்த்த அந்த நாள் அருகில் வந்துவிட்டது.
உன் கண்களில் கண்ணீர் சிரிப்பாக மாறும். உன் வாழ்க்கையில் சொந்த வீடு ஆசீர்வாதம் நிறைவேறும். என் அன்பான மகனே, மகளே, உன் குடும்பத்திற்காக நீ பல ஆண்டுகள் ஜெபித்தாய். இன்று உன் ஜெபத்திற்கு நான் பதிலளிக்கிறேன். உன் வீட்டில் அமைதி வரும். உன் பிள்ளைகள் உயர்வார்கள். உன் வாழ்க்கைத் துணை உன்னுடன் ஒன்றுபடுவார். நான் உன் குடும்பத்தை வாக்குத்தத்தத்தின்படி ஆசீர்வதிக்கிறேன். உன் தலைமுறைகள் என் கிருபையில் வளரும். பிள்ளையே, இனி உன் குடும்பம் சாபமின்றி ஆசீர்வாதம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவி. பல வருடங்களாக உன் வாழ்க்கையில் ஒரு ஆசையை தாங்கி வந்திருக்கிறாய். எனக்கும் ஒரு சொந்த வீடு வேண்டும் என்று நீ பலமுறை என்னிடம் ஜெபித்தாய். உன் நண்பர்களும் உறவினர்களும் வீடு வாங்கும்போது உன் இதயம் வலித்தது. ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை மறக்கவில்லை. இன்று உனக்கு வாக்குத்தத்தமாகச் சொல்கிறேன், உன் சொந்த வீடு ஆசீர்வாதம் தாமதித்தாலும் அது வந்து சேரும். நான் தரும் வீடு உனக்கு கண்ணீர் இல்லாத இடமாக இருக்கும். உன் குடும்பம் அமைதியாக தங்கும் இடமாக இருக்கும். உன் பிள்ளைகள் அந்த வீட்டில் வளர்ந்து மகிழ்வார்கள். உன் மனைவி கணவன் அந்த வீட்டில் சந்தோஷமாக இருப்பார். உன் வீட்டில் குறைவு இருக்காது. நான் உன் வீட்டை ஆசீர்வதிக்கும் போது அண்டை வீட்டாரும் என் கிருபையைக் காண்பார்கள். நீ நினைத்தது சிறிய வீடு, ஆனால் நான் தருவது பெரிதும் வளமுள்ளதுமாக இருக்கும். நீ வாடகைக்கு சென்ற துன்பம் இனி முடியப் போகிறது. உன் வீட்டின் சுவர்களில் என் சமாதானம் நிறைந்திருக்கும். உன் வீட்டின் கூரையின் கீழ் என் பாதுகாப்பு இருக்கும். உன் வீட்டின் வாசலில் என் ஆசீர்வாதம் காத்திருக்கும். பிள்ளையே, உன் கையில் இப்போது குறைவு இருக்கலாம். ஆனால் நான் உனக்கு வளத்தைத் தருகிறேன். உன் உழைப்பை ஆசீர்வதிக்கிறேன். உன் முயற்சிக்கு பலன் தருகிறேன். அதனால் நீ நினைத்ததை விட விரைவில் உன் சொந்த வீடு ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் நிறைவேறும். ஆகையால் அஞ்சாதே, தளராதே. நான் சொன்ன வார்த்தை பொய்யாகாது. உன் சொந்த வீடு ஆசீர்வாதம் விரைவில் உன் கையில் நிறைவேறும். என் அன்பான பிள்ளையே, இன்றைய வார்த்தையை முடிக்கும் முன் உனக்கு ஒரு பெரிய உறுதியை நான் தருகிறேன். நீ ஆண்டுகளாக காத்திருந்த அந்த ஆசை, எனக்கும் ஒரு சொந்த வீடு வேண்டும் என்ற கண்ணீர் கலந்த ஜெபம் என் சந்நிதியில் வீணாகப் போகவில்லை. நான் உன் கண்ணீரை பார்த்திருக்கிறேன். உன் இதயத்தின் இரகசியமான வேண்டுதலை கேட்டிருக்கிறேன். நீ சென்ற வாடகை வீடுகளில் சந்தித்த அவமானம், குறைவு, அலைச்சல் இனி மீண்டும் உன் வாழ்க்கையில் வராது. நான் உனக்காக ஒரு புதிய வீட்டின் கதவைத் திறக்கிறேன். அந்த வீடு வெறும் கற்களால் கட்டப்பட்ட சுவர்கள் அல்ல, அது என் சந்நிதி நிறைந்த வாசஸ்தலமாக இருக்கும். உன் பிள்ளைகள் அந்த வீட்டில் வளர்ந்து ஆசீர்வதிக்கப்படுவார்கள்.
உன் குடும்பம் அந்த வீட்டில் அமைதியுடன் வாழ நான் தரும் சொந்த வீடு ஆசீர்வாதம் உன் தலைமுறைகளுக்கும் நிலைத்திருக்கும். உன் பிள்ளைகள் எங்கள் பெற்றோர்கள் தேவனை நம்பி ஆசீர்வதிக்கப்பட்டார்கள் என்று சாட்சியாகச் சொல்வார்கள். உன் வீட்டின் வாசலில் சாட்சிகள் நிற்கும். இனி நீ பிறர் கதவுகளில் வாடகைக்காகச் சென்று நிற்க மாட்டாய். நீ உன் வீட்டின் வாசலில் மகிழ்ச்சியுடன் நிற்பாய். உன் கண்களில் இருந்த கண்ணீர் இனி சிரிப்பாக மாறும். பிள்ளையே, மனிதன் தரும் ஆசீர்வாதம் சிதைந்துவிடும், ஆனால் நான் தரும் வீடு நிலைத்திருக்கும். சோதனை வந்தாலும் புயல் வந்தாலும் நான் தரும் வீட்டை யாரும் குலைக்க முடியாது. ஏனெனில் நான் உன் வீட்டின் காவலனாக இருப்பேன். ஆகையால் தளராதே. உன் ஜெபம் பதில் பெற்றுவிட்டது. உன் சொந்த வீடு ஆசீர்வாதத்தின் காலம் வந்துவிட்டது. இனி நீ தேவனுடைய சாட்சியாக வாழ்வாய்.